அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, வெள்ளிக்கிழமைனாவே ஸ்பெஷலாக தான் சமைப்பேன். கொஞ்சம் நிறைய சமைப்பேன். அது ஏன் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே வரேன். அதுக்கு முன்னாடி மீன் வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, இந்த மாதிரி செவில் பகுதி எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா ரெட்டிஷாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி நான் வாங்கின மீனும் அப்படி தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கழுவி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையில் வந்து விற்றுட்டு இருந்தது ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக பெருசு பெருசாக இருந்தது. உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலுமே மீன் குழம்புக்கெலாம் சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா சாதம் வடிக்கிறதுக்கு அரிசி தண்ணியில் போட்டு வச்சுட்டு புளி ஊற வச்சுட்டு சரி செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வரலான்ட்டு வந்து அப்படியே இந்த மொக்கெல்லாம் வந்திருந்தது, அதை ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த செடிக்கெல்லாம் உரம் வைக்கிறதுனால நல்லாவே மொக்கு விட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நிறைய துளிர் வர ஆரம்பிச்சது. இந்த சாமந்தி செடியெல்லாம் பிழைச்சே வராதுன்னு நான் நினச்சேன், ஆனால் நல்லா பிழைச்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் இந்த மணி பிளான்ட்டு செடியும் ஸோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரும்போது கள்ளக்குறிச்சியிலேருந்து திண்டிவனம் ஷிஃப்ட் ஆகி செடியெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் திரும்ப வராதுன்னு நினச்சேன். பட் ஆனால் நிறைய கரெக்டாக தண்ணி ஊற்றி அந்த உரம்லாம் வச்சதுக்கப்புறம் இப்போ சூப்பராக வர ஆரம்பிச்சிச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு அல்ஹம்துலில்லா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு செடியாக தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டு அப்படியே ரசிச்சுட்டு இருந்தேன். இந்த பிரண்டை செடியெல்லாம் அண்ணா வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். இப்போ சூப்பராக நல்லா வளர்ந்து வந்துருச்சு. ஒரு தடவை நான் கட் பண்ணி துவையலும் அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் திரும்பவும் வளர்ந்து வந்துருச்சு. இந்த செடியை பற்றி சொல்லியே ஆகணும். பாப்பாவோட ஸ்கூலுக்கு போயிருக்கும்போது வர வழியில் அந்த களை செடியெல்லாம் பறித்து போட்டிருந்தாங்க. அதில் இந்த செடி இருந்தது. சரி இட்லி பூ செடின்னு நினச்சிட்டு நான் எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சேன். நட்டு வச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது பாதாம் செடின்னு சொல்லிட்டு நல்லா பெருசாக வளர்ந்து வருது. அது வளர்ந்து வரதுனால ஹஸ்பண்ட் வேறு திட்டிகிட்டு இருக்காரு, காம்பவுண்டு சுவர் வீணாயிரும், அது பக்கத்துலேயே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில, தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா இந்த படிக்கட்டுக்கிட்ட ஒரு ரெண்டு மணி பிளான்ட் வச்சுருக்கேன். நான் அழகுக்காக இந்த மணி பிளான்ட் வச்சுருந்தேன்னா இந்த பல்லி வந்து அதில் வேலை பார்த்து விட்டுட்டு போயிடுது. ஏதோ கக்கூஸ் மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கு இந்த பல்லி இந்த மணி பிளான்ட் செடி தழையெல்லாம். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டு மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. இங்கே நட்டு வச்சிருக்கிற செடியெல்லாம் அப்படியே பார்த்துட்டு தண்ணியை ஊற்றி விட்டுட்டு இருந்தேன். இந்த பட்டன் ரோஸ் செடியெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி குச்சி மாதிரி தான் வாங்கிட்டு வந்து நட்டு வச்சிருந்தேன். ஏதாவது நூறுரூவாய்க்கு மூணு செடின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட்டாக தான் வாங்கிட்டு வந்து நட்டேன். பட் சூப்பராக வந்துருச்சு அல்ஹம்துலில்லாஹ். நம்ம செடிங்களுக்கு ரெகுலராக கரெக்டாக தண்ணியும் உரமும் கொடுத்தோன்னா சூ சூப்பராக வரும்.
வந்துடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செடியை நட்டு வச்சதுக்கப்புறமா வெறும் தண்ணி ஊற்றுறது மட்டுமே பராமரிப்பு கிடையாதுங்க. அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கணும் புழு பூச்செல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா நானும் அந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து எடுக்கிறேன். எங்கேருந்தான் வரும்னே தெரிலங்க. கலர் கலராக வருதுங்க, விதவிதமாக வருதுங்க. வெள்ளை பூச்சி வருது, புழு மாதிரியான பூச்சி வருது, அதுக்கப்புறம் இந்த கொசு மாதிரி அசூனின்னு சொல்லுவாங்களே அந்த பூச்சி, இந்த மாதிரி விதவிதமாக வித்தியாசமான பூச்சி வந்து அந்த செடியை வந்து தாக்குதல் பண்ணிடுதுங்க. நானும் பார்த்து பார்த்து உரம்லாம் வச்சு தண்ணியெல்லாம் ஊற்றி அந்த செடியை வளர்த்துட்டு இருந்தோன்னா இதுங்க எங்கேருந்தோ வந்து நம்ம செடியை அட்டாக் பண்ணிட்டு போயிருதுங்க. அதனால் அப்பப்போ பார்த்து க்ளீன் பண்ணிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒரு செடி வந்துருச்சுன்னா அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணிடுங்க. அந்த மாதுளை செடிக்கு அப்படி தான் அந்த வெள்ளைப்பூச்சி வந்திருந்தது, அது கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா மற்ற எல்லா செடிக்கும் பரவிடும்னு சொல்லிட்டு. இந்த அன்னாச்சி பழ செடிக்கு நானும் ஒரு ஒன்றரை வருஷமாக தண்ணி ஊற்றுறேன். செடி நல்லா வளர்ந்து வருதே தவிர அன்னாச்சி பழம் வந்த பாடு இல்லை. எத்தனை வருஷம் கழிச்சு தான் அது காய்க்கும்னே தெரியலங்க. தெரிஞ்சதுன்னா யாராவது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த பட்டன் ரோஸை பறிச்சுட்டு வந்து உருளியில் வச்சுட்டு இனி சமையல் வேலை பார்க்கணும், ரொம்ப நேரம் செடிக்கிட்டே இருந்தாச்சு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சமையல் வேலை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு, அதை மீன் வறுவலுக்கு குழம்புக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து எடுத்து உரிக்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதாவது வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக சமைக்கிறீங்க, நிறைய சமைக்கிறீங்களே என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக அவங்க வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. அப்போ நான் அதுக்கு பதிலும் சொல்லியிருந்தேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, அதை ஒரு வீடியோலேயே நீங்கள் அதை சொல்லுங்களேன், நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நிறைய சமைக்கிறேன், ஸ்பெஷலாக சமைக்கிறேன் அப்படின்னா, வெள்ளிக்கிழமைனாவே ஒருத்தவங்களை கூப்பிட்டு மத்தியானம் சாப்பாடு நான் கொடுத்து விட்டுருவேன், ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரியான சாப்பாடு. ஸோ அந்த மாதிரி கொடுக்குறதான் கொடுக்குறோம், கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ்ஜாக வாங்கி சமைச்சு கொடுப்பேன். ஏன் அந்த மாதிரி கொடுக்குறேன்னா, என்னோடய மாமனார் இல்லை. ஸோ அதனால் என்னோடய ஹஸ்பண்ட் என்ன சொன்னாருன்னா, என்னோடய அப்பா வந்து என்னோடய சம்பாத்தியத்தை சாப்பிட்டே பார்க்கல, ஸோ அவர் இல்லை, அதனால் அவரை மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரியான சாப்பாடை செஞ்சு நீ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை யாரையாச்சும் கூப்பிட்டு கொடுத்துரு, உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டார். சரி ஓகே, இதில் என்ன இருக்குது, எப்படியும் நமக்காக சமைக்க போகிறோம், இதில் ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி எக்ஸ்ட்ரா சமைச்சு கொடுக்குறதுல என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் பதினோ பதினேழு வருஷமாக நான் இதை செஞ்சிட்ருக்கேன். எனக்கு இது பிடிச்சும் இருக்குது, இதை வேறு செஞ்சு கொடுக்குறதுல எனக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த மாதிரி சமைச்சு கொடுக்குறேன். வெள்ளிக்கிழமைனாவே நிறைய சமைப்பேன், கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைப்பேன், இதுதான் ரீசனு. ஸோ நான் இதை அவங்கள்ட்ட வாட்ஸ்அப்பில் சொல்லிட்டு வேண்டாம் இதை சொன்னால் எல்லாருமே விளம்பரம் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், இவங்க ஒரு சின்ன ஃபேமிலி, எதுக்கு இப்படி இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் நிறைய சமைக்கிறாங்க, வீடியோஸில் காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி டவுட் இருக்கும். ஸோ கேட்காம கூட இருக்கலாம், இது நீங்களே வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லலாம், இதில் என்ன தப்பு இருக்குது, அவங்கவுங்க என்னென்னவோ பண்ணி விளம்பரம் பண்ணிக்கிறாங்களே, இது எதுவுமே இல்லை, இதுவும் நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் செய்யலை, இது ரொம்ப வருஷமாக செய்கிறது, இப்போ தானே நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் இப்போ நான் அதை வெளிப்படையாக சொல்கிறேன், ஒரு சிலருக்கு இந்த டவுட் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மீனுக்கு எப்படி மசாலா அரைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் காமிச்சிருந்துருப்பேன். அதாவது சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்த்து தான் நான் அரைச்சி செய்வேன். அந்த மாதிரி செய்யும்போது மசாலா நல்லா அந்த மீனில் ஒட்டி வரும். அதுக்கப்புறமா மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அப்புறம் தலையெல்லாம் சேர்த்து மீன் குழம்பு வச்சுட்டு அந்த வால் பகுதியெல்லாம் கட் பண்ணி தான் ஃப்ரை பண்ணியிருந்தேன். குழம்பு நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மீன் பீஸை சேர்த்து விட்டுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. ஸோ இந்த மெத்தடில் தான் நான் மீன் குழம்பு செய்வேன். அதுக்கப்புறமா அந்த பக்கம் மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாதம் வடிச்சாச்சு. அதுக்கப்புறமா சமையல்லாம் முடிச்சுட்டு தொழுது முடிச்சுட்டு நானும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இப்போல்லாம் நான் இந்த மாதிரி தான் சாதம் கொஞ்சமாக அந்த மீன் அந்த மாதிரி என்ன சைடிஷ் செய்கிறோமோ அதை நிறைய எடுத்துக்கிறேன். இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணி நான் சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.
நான் பண்ண தப்பு என்னென்னா, நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன வெயிட் இருக்கேன்ட்டு அது வீடியோவாக எடுத்து வைக்கல. எழுபத்தி நாலு கிலோ இருந்தேன் நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது. ஸோ பத்து நாள் கழித்து நான் வெயிட் செக் பண்ணி பார்க்கும்போது எழுபத்தி மூணு கிலோ இருந்தேன். நான் எப்படி இதை அந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணேன்னா, ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வாக்கிங் போக ஆரம்பித்தேன். சாப்பாடு வந்து லிமிட்டடாக எடுத்துக்க ஆரம்பித்தேன். அதாவது வந்து அதுக்காக பசி பசிச்சுட்டு இருக்கிற மாதிரியெல்லாம் சாப்பிட்றதில்ல. சைட் டிஷ் நிறைய எடுத்துக்கிறது. ரைஸ் வந்து குவான்டிட்டி கம்மி பண்ணிக்கிட்டேன். காலையில் டிஃபனும் அதே மாதிரி தான். ரெண்டு தோசை, சாம்பார் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கிறது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணி போல் ஏதாவது ஒரு பழம் எடுத்துக்க ஆரம்பித்தேன். ஸோ பழம் சாப்பிட்ணுன்னாவே இப்போ எல்லாருக்கும் தோணும், நமக்கு பழம்லாம் சாப்பிட்ணுன்னா செலவாகும். அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. சீசன் பழம் வாங்கி சாப்பிட்டிங்கன்னா ரேட்டு கம்மியாகவே நமக்கு கிடைக்கும். இப்போ தர்பூசணியெல்லாம் சீசன் பழம் தான். ஸோ இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டே நல்லா சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலாம். இந்த பழம் தான் சாப்பிட்ணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, ஏதாவது ஒரு பழம். இப்போ பச்சை வாழைப்பழம் கூட சீசன் தான், அதுவுமே நமக்கு ரேட்டு நல்லா கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி கொய்யா பழம், ஏதாவது ஒரு பழம் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். நான் தர்பூசணின்றதுனால கிண்ணம் நிறைய எடுத்திருக்கேன். ஏன்னா தண்ணி பழம்ன்றதுனால நிறைய சாப்பிட்டாலும் கொஞ்சம் சாப்பிட்ட ஃபீல் தான் இருக்கும். அதனால் இது வந்து நான் கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன். இதே கொய்யா பழம்னா ஒரு அரை கப்பு போதுமே நமக்கு. ஒரு வாழைப்பழம்னா ஒரு ரெண்டு வாழைப்பழம் போதும். இந்த மாதிரி ஒரு பதினோரு மணிக்கு ஏதாவது ஒரு பழம் எடுத்துக்கிட்டு நம்ம கரெக்டாக ரெகுலராக வாக்கிங்கு, சாப்பிட்ற ஃபுட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணாவே அழகாக பத்து நாளைக்கு நம்ம ஒரு தடவை வெயிட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைஞ்சிருக்கும். இது நான் நேற்று செக் பண்ண வெயிட்டு எழுபத்தி ரெண்டு கிலோ. இது பார்த்தோன்னே நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படிங்கிற மொமெண்ட் தான் இருந்துச்சு எனக்கு.